தந்தை பெரியாரை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பெரியாரை எல்லாம் கடந்து எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு. இன்னைக்கு இவங்க எப்போ ஒரு கட்டமைத்த ஒரு பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு பலூனை எவ்வளவு ஊதுனியா கூட ஒரு காலத்துல அது உடையத்தான் போகுது. என் கையில முரசொலி 1962 பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு, பெரியாரை கேளுங்கள். இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும், அது ஆபாசமா போயிரும். ஏற்கனவே சொன்னேன், நான் அருவருப்பா ஆபாசமா பேச மாட்டேன். இதுல பெரியார் அவர்கள் சொன்னதை முரசொலி 1968 பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க. சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க, சில மக்களை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டியாச்சு. எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது. அதனால் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு. இன்னைக்கு அவர் அது பேசினார் அப்படின்னு சொல்றனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை. சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை, அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான், உண்மைதான், பேசியிருக்கிறாங்க. ஆனா நான் அதை பேச விரும்பவில்லை. ஏன்னா இதை கடந்து நாங்கள் போய்விட்டோம். நாங்க பெரியார் எப்படி பார்க்கிறோம்னா, என் மண் என் மக்கள் யாத்திரையில ஸ்ரீரங்கத்துல சொன்னோம், பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது, கோயிலுக்கு வெளியே அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும், அது பொது இடத்துல கொண்டே வச்சிடறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீக்காக்காரங்க நீங்க போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க, பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க. இப்படித்தான் நாங்க பெரியாரை பார்க்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியார பாரதிய ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை மாறல, அப்படியே தான் இருக்கும். தொல்காப்பியன் பொய்யன், சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னா அது தவறா போயிடும். விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்குங்கிறாங்க. திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆரிய கைக்கூலி, அதாவது ஒரு ஆரிய கைக்கூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசலாங்கண்ணா. அதனால் அதற்குள்ள நான் போக விரும்பல, அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும். அதை பற்றி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
அதே வேளையில இப்போ இன்னைக்கு துரைமுருகன் பேசியிருக்காங்க அமைச்சர்.
சிறு குறு தொழில் அமைப்புகள் 35,000 பேர் இருக்காங்க. 4 லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க. இப்போ அவங்க தொழில் வரி வந்து மாநகராட்சி மூலமா போட்டிருக்காங்க. கடந்த வரும் 21ஆம் தேதி வந்து மாநகராட்சி முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. தொழில் வரியை வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் போட்டா என்ற முற்றுகைக்காக தீர்மானம்
ஆனா பாரதிய ஜனதா கட்சி இதை முதல்ல கையில் எடுத்து அவர்களுக்கு ஆதரவாக கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கோம். திருப்பூர்ல நீங்க பார்த்திருக்கீங்க, ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கோம். அதனால் அவருடைய போராட்டத்திற்கு முழு ஆதரவை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அளிக்கின்றோம். சொல்லுங்க.
பெரியாரை பற்றி பேசுபவர்களுடைய பிறப்பை நான் சந்தேகப்படுறேன் சொல்லி அமைச்சர் துரைமுருகன்
நான் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். நான் பெரியாரை பத்தி பேசுறேன். எங்க ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். விவசாயம் பண்ற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நடுத்தர குடும்பத்துல தான் பிறந்தேன், மாற்று கருத்து எது இல்லை. ஏன்னா என் பிறப்பை பத்தி சந்தேகப்படுறான்னு நான் சொல்லணுமில்ல. கிராமத்துல தான் பிறந்தேன், அதுலயும் சந்தேகம் இல்லை. இதுவரை ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை, அதுலயும் சந்தேகம் இல்லை. வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாறை எடுத்துட்டு வந்து ரைடு பண்ணல, அதுலயும் சந்தேகம் இல்லை. நீங்க ரைடு அடிக்கும் போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெக்கல, அதுலயும் எனக்கு சந்தேகம் இல்லை. அதெல்லாம் தாண்டி பக்கம் 21க்கு நான் பிறக்கல. அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பத்தி பேசுறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம். எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான். ஆனா பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதே உங்க முரசொலி 1962 நீங்க பப்ளிஷ் பண்ணி ஏற்கனவே காட்டேன். அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் 1962 முரசொலியை வாங்கி ஒரு பார்க்கணும்.
சார், டங்ஸ்டன் சம்பந்தமா முதலமைச்சர் மீது உரிமை மீறல் கொண்டு வர போறதா தம்பிதுரை அறிவிச்சிருக்காரு பார்லிமெண்ட்ல. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 2023 ஆகஸ்ட் 17ஆம் தேதி அதுவரை மாநில அரசு கையில கிரிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ், அதாவது அவசியமான கனிம வளம், அது வந்து மாநில அரசினுடைய கையில் இருந்துச்சு. அது மத்திய அரசு சட்ட பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அது மத்திய அரசினுடைய பவருக்கு அது மாறுச்சு. இன்னைக்கு பிரச்சனை வந்து தம்பிதுரை அவர்கள் அந்த தீர்மானத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படிங்கறத பிரச்சனை. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த டங்ஸ்டன் ஏலம் விட்டா கூட மத்திய அரசுக்கு ஒரு ரூபாயிலிருந்து பணம் கிடைக்காது. வரக்கூடிய எல்லா பணமும் மாநில அரசுக்கும் லோக்கல் பஞ்சாயத்துக்கும் தான் போகும். அதனால் முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரை சட்டப்பேரவையில டங்ஸ்டன் பிரச்சனையில உண்மை தவறி பல விஷயத்தை பேசியிருக்கின்றார். உண்மையை தவறி அந்த ப்ராசஸ் எப்படி வந்துச்சு? இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க மாநில அரசு மத்திய அரசுக்கு எழுதின கடிதத்தை ஏன் வெளியிடல? அது சட்டப்பேரவையில் வச்சிருக்கணும் இல்லையா? இன்னைக்கு அப்பா அவர்கள் பாய்ந்து பாய்ந்து வேலை பார்க்கிறார் திமுகவுக்கு. இல்ல இந்த கட்சி அப்படி சொன்னாங்க, எஃப்ஐஆர் இப்ப போட்டாங்க, பொள்ளாச்சி சம்பவம் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை போல அப்பாவு தீர்ப்பு கொடுக்கிறார். ஏன் டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் அப்பா அவர்கள் முதலமைச்சரை பார்த்து மத்திய அரசுக்கு நீங்க எழுதின கடிதத்தை கொண்டு வந்து சட்டப்பேரவையில காட்டுங்கன்னு கேட்டிருந்தா அவர் நேர்மையான நடுநிலைமையான ஒரு ஸ்பீக்கரா நான் பார்ப்பேன். அதெல்லாம் செய்யல. அதனால் அதுபோல உரிமை வீரர் யாராவது கொண்டு வந்தா நாங்கள் அதை வரவேற்கின்றோம், அதை தவறாக பார்க்கவில்லை.
இதே போல ஏடிஎம்கேவும் பிஜேபி கூட்டணி உறுதியாகிவிட்டது. திமுகவினர் உஷாராக இருக்கணும்னு சொல்லி துணை முதல்வர்
உதயநிதி அவருக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கண்ணுக்கு தெரியாது, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பாலியல் வழக்கு கண்ணுக்கு தெரியாது, எஃப்ஐஆர் லீக் ஆனது கண்ணுக்கு தெரியாது, இது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. நீட்டுக்கான ரகசியம் இருக்குனார், அதுவும் மறந்துட்டார் இப்ப. அதனால உதயநிதி அவர்களை பொறுத்தவரை ஒரு ஒரு நாளும் உதயநிதி ஸ்டாலினுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது தமிழக மக்கள், எங்களை பொறுத்தவரை நாங்க சந்தோஷப்படுறோம், தமிழக மக்களை பொறுத்தவரை ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ல தகுதி இல்லாத ஒரு நபர் ஒரு குடும்பத்திலே பிறந்தார் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பொறுப்புல வந்து உட்கார்ந்தா ஒரு திராவிடியன் மாடல் எப்படி டிசாஸ்டர் மாடலாக மாறும் என்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகச் சிறந்த ஒரு உதாரணம்.
இன்பம் பொங்கும் தமிழ்நாடுன்னு சொல்லி
ஆனா ஏற்கனவே பதில் சொன்னாங்கன்னா நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் மனசாட்சிப்படி இந்த தேர்தலை பங்கேற்பாங்க ஒரு வாக்காளர்களாக. ஜனநாயக முறையை நாங்கள் ஒரு கட்சியாக ரொம்ப ஆராய்ந்து, அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை போல ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் நட்டா அவர்கள் முடிவெடுத்து இதை தொலைபேசியில் அழைத்து இந்த முடிவுதான் சரி என்று சொல்கின்றார்கள் என்றால் எவ்வளவு ஆராய்ஞ்சிருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம தேர்தலை புறக்கணிக்கல, ஜார்க்கண்ட்ல பீக் நக்சலிசம் தேர்தலை புறக்கணிக்கல, நார்த் ஈஸ்ட்ல புறக்கணிக்கல, தமிழகத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிக்கிறோம் அப்படின்னா ஜனநாயகம் எந்த அளவுக்கு இங்கே கெட்டுவிட்டது என்பதை இதன் மூலமாக தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
திமுகவோட வெற்றிக்கு நீங்களே வழி ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு.
அண்ணா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறனால என்ன ஆக போகுதுங்கண்ணா?
கூட்டுறவு சங்கத்துல.
என்ன ஆக போறது? இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் ஜனவரியில வந்துடும். இவர் 8 மாசமா எம்எல்ஏவா இருக்கிறனால என்ன ஆக போகுது? ஒன்னாக போகுது. இதுக்கு முன்னாடி 2021 காங்கிரஸ் ஜெயிச்சனால ஈரோடு கிழக்கு மாறிச்சா? மாறல. அண்ணா EVKS Elangovan ஜெயிச்சனால மாறிச்சா? மாறல. எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு காணல் நீரை போல நடக்கக்கூடிய தேர்தல். காணல் நீரால யாருக்கு என்ன பயங்கண்ணா? யாருக்கு என்ன பயன்? எந்த பயனும் கிடையாது. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அதைத்தான் நான் சொன்னேன், இது இடைத்தேர்தலுக்கான ஒரு இடைத்தேர்தல் அப்படித்தான் நாங்க பாக்குறோம்.
2026ல எதிரொலிக்கும்ல?
அதெல்லாம் எதிரொலிக்காதுங்க. என்னென்ன எதிரொலிக்க போகுது? இதுவரை எல்லா இடைத்தேர்தலும் ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிச்சுட்டு வர்றாங்க. அதே கட்சி ஆராய்ந்து பாருங்க, அடுத்து நடக்கக்கூடிய பொது தேர்தலில் இடைத்தேர்தலில் ஜெயிச்ச சீட்டை கோட்டை விட்டுருக்காங்க. 1 லட்சம் மார்ஜின்ல ஜெயிச்ச சீட்டை கோட்டை விட்டுருக்காங்க. அதனால் இதனால யாரும் எதுவும் மாறப்போறது கிடையாது. அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்தி ஜனநாயகத்திற்கு மறுபடியும் ஒரு கரும்புள்ளியத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சேர்க்க போகுது.
இன்பம் பொங்கும் தமிழ்நாடுன்னு சொல்லி பொங்கலுக்கு எல்லாரும் வாசல்ல வண்ண கோலமிடுங்கள்னு சொல்லி முதலமைச்சர் பொங்கல் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அது கூட பரவாயில்லனே, சட்டப்பேரவையில எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. எனக்கு சத்தியமா தெரியல யார் அவங்கள அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்க. யாராவது அப்பா அப்பான்னு கூப்பிட்ட ஒரு வீடியோ நான் பார்க்கணும். குழந்தைகளை நீ அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, அவரே தூக்கத்துல 4 பேரை பக்கத்துல வச்சுக்கு வராரு, அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க. இது போல பிதற்றுகின்ற ஒரு முதலமைச்சர் நாம் பார்க்கிறோம். இன்பம் பொங்கும் பொங்கல்.
இதை தமிழகத்துல பெண்கள் பார்க்கறாங்க, குழந்தைகள் பார்க்கறாங்க. அவருடைய குடும்பத்துல இன்பம் பொங்குது, அடுத்து இன்ப நிதி வர்றாரு, அவர் எப்படி கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு எந்த இன்பமும் இல்லை, துன்பம் தான் நடக்குது. அதனால முதலமைச்சர் முன்னாடி போட்டிருக்கக்கூடிய ஈய தூக்கிட்டு தூணு போட்டாருன்னா சரியா இருக்கும், இன்பம் துன்பமாக மாறிவிடும்.
அஜித் வந்து மூன்றாவது இடம் வந்து பந்தயத்தில் ஜெயிச்சு
பெரிய சாதனை என்ன? சாரிங்க அண்ணா, முழு கேள்வியை முடிச்சிருங்க அண்ணா, சாரி.
அதை வந்து உதயநிதி வந்து திராவிடர் மாடல் அரசோடைய லோகோ வந்து பயன்படுத்துறது எங்க மகிழ்ச்சி.
நாளைக்கு அஜித் வந்து F1 ரேஸ்ல துபாயில டாய்லெட்டை பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவாருன்னா, திராவிட மாடல் ஆட்சியால தான் துபாயில டாய்லெட்டை பயன்படுத்துறாங்க. ஏன்னா வேற வழியில நான் சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாம சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகரா வந்திருக்காரு. No godfather. Udhayanidhi Stalin மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா? இல்ல. தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதி படத்தை ஓட்டினார். தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார். எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பிரேக் எடுத்து அவருடைய பேஷனை ஃபாலோ பண்றார். அதிலே மூன்றாவது இடத்துல அவருடைய டீமை கொண்டு வந்திருக்கார். இதற்கு திராவிட மாடல்னு சொன்னாங்கன்னா, இந்த மைக் இருக்கு, நான் காரி துப்ப முடியாதுங்கன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் காரி துப்பிக்கிறேன்.
இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பயிர் காப்பீடு திட்டத்துக்கு கோஆபரேட்டிவ் அக்ரி லோன் வந்து போதிய நிதி ஒதுக்கீடு பண்ணாலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது பயிர் காப்பீடு வாங்க முடியல, கால்நடைகள் லோன் வாங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அது விவசாய சங்கம் கோரிக்கையா வச்சிருக்காங்க. அது நீங்க எப்படி?
ஆனா நானும் இதை கவனித்தேன். இது எல்லா இடத்திலும் கூட காமனா இந்த கலெக்டர் ஆபீஸ்ல நடக்கக்கூடிய விவசாய சங்க கூட்டத்துல விவசாய சங்க தலைவர்கள் பொதுவாக பேசுறாங்க எல்லா இடத்துலையும். இன்னைக்கு விவசாயத்திற்கு ஒரு அரிச மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அது திமுகவினுடைய அரசு. அதிலும் குறிப்பாக பயிர் காப்பீடு திட்டத்திற்கு எந்த விதமான என்கரேஜ்மெண்ட்டும் கிடையாது. மோடி ஐயா கொண்டு வந்தாலும் கூட ஆக்கப்பூர்வமாக அதை செயல்படுத்துவது கிடையாது. வெள்ளத்துல தண்ணி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இன்னும் ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, 2 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு திராவிட மாடல் என்கின்ற ஒரு வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்துறாங்கன்னா விவசாய பெருமக்கள் அதை டிசாஸ்டர் மாடல் என்றுதான் சொல்லுவார்கள். அதனால் கவனம் தேவை. மத்திய அரசினுடைய நல்ல திட்டங்களை எல்லாம் பால்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விவசாய பெருமக்கள் இதை கவனிக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். வேறங்க அண்ணா, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
போலீஸ் இந்த தடவைனாலும்.